வீடியோ கிளிக் பண்ணதுக்கு நன்றி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் இட்லி மாவு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இதில் நிறைய டிப்ஸ்லாம் நான் தந்திருக்கேன். இட்லி மாவு அரைக்க நான் வந்து 4:1 தான் அரிசி உளுந்து எடுத்துப்பேன். அதுக்கு 4 டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. அது வந்து வீட்டு அரிசியாக இருக்கலாம், இட்லி அரிசியாகவும் இருக்கலாம், ரேஷன் அரிசியாகவும் இருக்கலாம். 4 டம்ளர் எடுத்துக்கோங்க. 4 டம்ளர் புழுங்கல் அரிசிக்கு 1/2 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து கோபுரமாக எடுத்தால் அரிசி வந்து அதுக்கேற்ற மாதிரி கோபுரமாக உளுந்து போட்டுக்கோங்க. தலைவட்டி எடுத்தால் தலைவட்டி உளுந்து போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா கழுவி அரிசியை வந்து 6லேருந்து 7 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. உளுந்தை வந்து 6 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் ஊற வைக்காமல் வெளியே ஊற வைக்கிறவங்க 2 மணி நேரம் ஊற வச்சா போதும். உளுந்து தனியாக அரிசி தனியாக ஆட்டிக்கோங்க. உளுந்து வந்து ஃப்ரிட்ஜில் ஊற வச்சு ஆட்டும்போது கிரைண்டர் வந்து சூடாகாமல் இருக்கும். அதனால தான் வந்து ஃப்ரிட்ஜில் ஊற வைக்க சொன்னேன். உளுந்து வந்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியில் போட்டால் அது வந்து ஒரு பால் மாதிரி தண்ணியில் மிதக்கணும், எங்கேயுமே ஒட்டாமல். அதுதான் வந்து உளுந்தோட பக்குவம். அரிசியையும் நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி இந்த பக்குவத்துக்கு அரைச்சி தேவையான அளவு உப்பு சேர்த்து ரெண்டுத்தையுமே நல்லா கலந்து வச்சுடுங்க. எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது வந்து 4 நாளைக்கு கூட நீங்கள் வந்து இட்லி செய்யலாம். இதே மாவில் தோசையும் செய்யலாம். இட்லி சுடுறதுக்கு முன்னாடி 7லேருந்து 8 மணி நேரம் எடுத்து வெளியே வச்சுருங்க ஃபஸ்ட்டு நாள் மட்டும். அதுக்கப்புறமா வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் வச்சா போதும், அந்த கூலிங் போகிறதுக்காக. தட்டில் மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா மாவை கரண்டி வச்சு கலக்கிக்கோங்க. இட்லி குண்டால தண்ணி வச்சு தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா வந்து இட்லி மாவை வந்து தட்டில் ஊற்றுங்க. 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு இட்லியை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.